சற்று முன் வெளியான தகவல், பொங்கல் பரிசு ரூபாய் மூவாயிரம் உறுதியாகிறது. எப்போது முதல் ரேஷனில் வழங்கப்படும்? மூன்று முக்கியமான தகவல் வந்துவிட்டது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகையானது ஜனவரி ஏழாம் தேதி முதல் விநியோகிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த வருடம் இதே காலகட்டத்தில் ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் தமிழகத்தில் உள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து அரசு பொங்கல் பண்டிகைக்கான கரும்பு கொள்முதலை ஜனவரி மாதத்தின் முதல் வாரத்திற்கு பிறகு மட்டுமே தொடங்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி பதினான்காம் தேதி தைப்பொங்கல் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. வரவிருக்கும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் மூவாயிரம் ரொக்க பரிசாக வழங்க முதல்வர் மு க ஸ்டாலின் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நிதித்துறை அதிகாரிகளின் ஒப்புதல் இதற்கு கிடைத்துள்ள நிலையில் ஆரம்பத்தில் ரூபாய் ஐயாயிரம் வழங்க திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது ரூபாய் மூவாயிரம் வழங்க முடிவு செய்யப்பட்டு உள்ளது. எனினும் மாநிலத்தின் நிதி நிலைமையை கருத்தில் கொண்டு இம்முடிவு மறுபரிசீலனை செய்யப்படுகிறது. ரூபாய் ஐயாயிரம் வழங்கினால் கடுமையான நிதி இழப்பு ஏற்படும் என நிதித்துறை அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதைத் தொடர்ந்து ரூபாய் மூவாயிரம் வழங்குவது குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதில் இதனால் பெரிய நிதி சுமை இருக்காது என முதல்வரிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர்களின் பாரம்பரிய அடையாளமாக கொண்டாடப்படும் பொங்கல் திருநாள் விவசாயத்திற்கும் மனித குலத்திற்கும் நன்றி செலுத்தும் முக்கிய பண்டிகையாகும். இந்த பொங்கல் பண்டிகையை மக்கள் சிறப்பாக கொண்டாட உதவும் வகையில் ஒவ்வொரு வருடமும் பொங்கல் பரிசு தொகுப்புகள் வழங்கப்படுகிறது. முதலில் பரிசாக ரூபாய் ஐயாயிரம் வழங்க தமிழ்நாடு அரசு வட்டாரங்கள் திட்டமிட்டுள்ளதாக கூறப்பட்டது. அதன்படி ஒன்றிய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவன ஊழியர்கள், சர்க்கரை அட்டைதாரர்கள் மற்றும் பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து மற்ற அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இந்த பரிசு நியாய விலை கடைகள் மூலம் வழங்கப்படும் என தகவல் வெளியானது.
இருப்பினும் தமிழகத்தின் அதிகரித்து வரும் நிதி பற்றாக்குறையானது ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு வரும் பல நலத்திட்டங்கள், மானியங்கள், உட்கட்டமைப்புகள் திட்டங்களுக்கான ஒதுக்கீடுகள் மற்றும் மகளிர் உரிமை தொகை திட்ட விரிவாக்கம் போன்ற காரணங்களால் நிதி சவால்கள் அதிகரித்துவிட்டது. இதன் விளைவாக ரூபாய் ஐயாயிரத்துக்கு பதிலாக மூவாயிரம் ரூபாய் வழங்க அதிகாரிகள் பரிந்துரைக்க முதல்வர் மு க ஸ்டாலின் அதனை ஏற்றுக்கொண்டதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மகளிர் உரிமை தொகை திட்டம் ஏற்கனவே விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த விரிவாக்க பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. டிசம்பர் பதிமூன்றாம் தேதி முதல் இந்த விரிவாக்கப்பட்ட திட்டமானது செயல்பட்டு தொடங்கியுள்ளது. அடுத்த ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தலை கருத்தில் கொண்டு மக்கள் நல திட்டங்கள் மக்களை சென்றடைந்துள்ளனவா என்பதை அறிய முதல்வர் ஸ்டாலின் ஒரு முக்கிய கள ஆய்வு நடத்த திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அரசு ஊழியர்களை கொண்ட சிறப்பு குழு நேரடியாக வீடுகளுக்கு சென்று குடும்பத்தினருடன் பேசும். பொங்கல் பரிசு, மகளிர் உரிமை தொகை மற்றும் பள்ளி உதவி போன்ற நலத்திட்டங்கள் அவர்களுக்கு கிடைத்துள்ளதா என விசாரித்து ஒரு படிவத்தின் மூலம் விவரங்களை சேகரிப்பார்கள். படிவத்தை சமர்ப்பிப்பவர்களுக்கு கியூஆர் குறியீடு வழங்கப்படும். இதன் மூலம் கோரிக்கை நிலையை அறிய முடியும். மக்களின் கோரிக்கைகளுக்கு உடனடி தீர்வு காணவும் அல்லது அவற்றை தேர்தல் வாக்குறுதிகளாகவும் திமுக தரப்பு முன்வைக்கும் என ஆளும் கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் புதிய ரேஷன் கார்டு அமைச்சர் கொடுத்த ஒரு முக்கியமான தகவல். தமிழ்நாட்டில் ஏராளமானோர் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து காத்திருக்கிறார்கள். விரைவில் பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிக்கப்பட இருப்பதால் அதற்குள்ளாக புதிய ரேஷன் கார்டு தங்களுக்கு கிடைத்துவிடாதா என எதிர்பார்க்கிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் புதிய ரேஷன் கார்டு பொறுத்தவரை பகுதி பகுதியாகவே விநியோகம் செய்யப்படுகிறது. ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்தவர்களின் விண்ணப்பங்கள் எல்லாம் தேதி வாரியாக முன்னுரிமை கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. அனைத்து தகவல்களும் சரியாக இருந்தால் உங்கள் விண்ணப்பம் பரிசீலனைக்கு வரும்போது தாமதமின்றி ஒப்புதல் கிடைத்துவிடும். அப்படி ஒப்புதல் கொடுக்கப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு அதிகபட்சம் ஒரு வாரத்தில் புதிய ரேஷன் கார்டு கையில் கிடைத்துவிடும்.
இது தொடர்பாக உணவு பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அண்மையில் கொடுத்துள்ள விளக்கத்தில், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இதுவரை இருபத்தி ஒன்று லட்சம் புதிய குடும்ப அட்டைகள் கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு விரைந்து ரேஷன் கார்டுகள் கொடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். தேர்தல் வர இருப்பதால் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு விரைவில் புதிய கார்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் இப்போது விண்ணப்பித்தால் உடனே கார்டு கிடைக்குமா என்றால் அதற்கான வாய்ப்புகள் குறைவுதான். குறைஞ்சபட்சம் இரண்டு மாதங்களாவது காத்திருக்க வேண்டியிருக்கும். மார்ச் மாதம் இப்போது விண்ணப்பிப்பவர்களுக்கு புதிய ரேஷன் கார்டு கிடைக்கலாம். அதே நேரத்தில் சட்டமன்ற தேர்தல் பணிகள் தொடங்கிவிடும் என்பதால் அதற்கான வாய்ப்புகளும் குறைவாகவே இருக்கிறது. ஏனென்றால் பிப்ரவரி இறுதி அல்லது மார்ச் மாதம் தொடக்கத்தில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான தேதிகள் வெளியாகிவிடும். தேதிகள் வெளியானதும் அதற்கான பணிகள் தொடங்கிவிடும் என்பதால் அதன் பிறகு புதிய ரேஷன் கார்டுகள் விநியோகம் இருக்காது என்று சொல்லப்படுகிறது. சட்டப்பேரவை தேர்தல் முடிந்த பிறகே புதிய ரேஷன் கார்டு விநியோகம் தொடங்கும். ஆகையால் பொங்கல் பரிசு தொகுப்பு பொறுத்தவரை பொங்கல் பரிசு விநியோகம் தொடங்கும் நாளில் உங்கள் கையில் புதிய ரேஷன் கார்டு இருந்தால் கூட நீங்கள் பொங்கல் பரிசு பெற்று கொள்ளலாம். எனவே இம்மாதம் மற்றும் ஜனவரி மாதத்தில் புதிய ரேஷன் கார்டு வாங்குபவர்களுக்கு பொங்கல் பரிசு கிடைத்துவிடும். புதிதாக விண்ணப்பித்து காத்திருப்பவர்கள் விண்ணப்ப நிலையை ஆன்லைனில் அடிக்கடி ஸ்டேட்டஸை பார்த்து தெரிந்து கொள்ளவும். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.